ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள், வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு. மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிரகத்தால் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவிலிருந்து உங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதாவது சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மன அழுத்தம்லாம் இப்போ வந்து கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மகர ராசிக்கு மன அழுத்தத்தாலேயே பல இடங்களில் உங்களுக்கு கஷ்டங்களை நீங்கள் சுமந்துக்கிட்டே இருப்பீங்க. ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு பார்க்கறதுங்காட்டி ரெண்டு பிரச்சனை பின்னாடி நிற்கிதுங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க சிரிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய மகரத்திற்கு இப்போ நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுதுங்க. மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், மனதில் இருந்து வந்த சோகங்கள் தீரக்கூடியதாக இருக்குது. அதே போல் ஆன்மீக வழிபாடுகளில் அதிக ஈடுபாடு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க.
ஆன்மீகத்தில் சிந்தனை அதிகமாக போக போக அப்போ வந்து உங்களுக்கு மன அழுத்தம் தன்னால் குறையும், இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க. நிறைய கோவில்களுக்கு செல்லும் பொழுது இல்லை அந்த தெய்வங்களை பற்றி பேசும் பொழுதே உங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும், மன நிறைவு ஏற்படும். அதே போல் தொழிலில் உங்களுக்கு திடீர் மாற்றங்கள், திடீர் பணவரவு, யோகங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. அது எந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் மகர ராசிக்கு இப்போ ஒரு நல்ல பலன்களை சூரிய பகவான் கொடுக்குறார். சிறப்பான ஒரு இடம்தாங்க. ஏன்னா சில பேர் வந்து யோசிப்பீங்க, நான் இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டேங்க, இப்போ மட்டும் மாறவா போகுது, என்ன தாங்க பண்ணுறது, ஏழரை சனியில் படாத பாடுபட்டேன், அப்பையும் எனக்கு ஒரு மாற்றம் ஏற்படலை, சரி அதுதான் முடிஞ்சிருச்சு, எனக்கு ஒரு மாற்றம் வரும்னு பார்த்தேன், அப்பையும் ஒரு மாறுதல் இல்லாமல் இன்று வரைக்கும் அதே மாதிரியே இருக்க மாதிரியே தாங்க இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக கிடையாதுங்க. இப்போ ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்கீங்களான்னு பாருங்கள், இல்லை. ஏன்னா பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு இல்லை, ஆனால் அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதுலேருந்து நீங்கள் கடந்து வர முடியாத அளவிற்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கீங்க. ஆனால் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அதில் வந்து உங்களுக்கு முழுசாக தெரியாததுக்கு காரணம் அந்த பிரச்சனை திருப்பி திருப்பி எதையோ ஒன்று சந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாறும். பொருளாதார மாற்றம் இருந்தாலே உங்களுக்கு பெரிய அளவில் பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பொருளாதாரமே சிறப்பாக தாங்க இருக்கும். பணவரவு இருக்கும். தொழில் வந்து எனக்கு வேலையே இல்லைன்னவங்களுக்கு கூட இப்போ சரியான வேலை அமையும். சொந்த தொழில் செய்யக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மாற்றத்தை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஆதாயம் தரக்கூடிய காலமாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் ஆதாயம் பெறத்துக்கான அத்தனை அம்சங்களையும் சந்திரன் கொடுக்குறார். மனசை வந்து இப்போ தெளிவாக நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும், மன தெளிவையும் கொடுத்துட்றாரு அவரே. ஏன்னா சந்திரன் சரியாக இருந்தால் நம்ம மனசு மகிழ்ச்சியாக இருக்குங்க. மனசு மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம அடுத்த என்ன வேலை செய்யலாங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தையும் நிறைவையும் கொடுக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய வந்து மாறுதல்கள் கிடைக்கும். உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களே நீ அதை செய் இதை செய் பார்க்கலாம் வா, ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மனதில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டம் எல்லாம் நீங்கி மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்வு கிடைக்குதுங்க. இந்த புத்துணர்வு கிடைச்சாலே போதும், உங்களுக்கு எதை செய்தால் நல்லா இருக்குன்ற எண்ணம் தெளிவாக ஏற்படும். எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற விரக்தியில் இருக்கும் பொழுது எது நடந்தாலும் அது உங்களுக்கு பெரிய நன்மையாக தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் அந்த நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பண வரவு ஏற்படுது, உறவுகள் உங்களுடன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவி இடையேவும் ஒரு ஒற்றுமையும் அந்யோன்யம் ஏற்படும். ரெண்டு பேரும் சேர்ந்து சில வேலைகளை செய்வதனால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் கூட பக்கத்தில் நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குன்ற ஒரு சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்குங்க.
புதன் பகவானும் அதே போல உங்களுக்கு பாக்கியத்தில் இருப்பதனால் எல்லாமே சரியான அமைப்பு தாங்க. தொட்டது துலங்கும். திடீர் வேலை மாற்றம்லாம் ஏற்படும். வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய அம்சம் இருக்குது. புதிய பொறுப்புகள் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. புதிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதில் இருந்து தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த முடிவுகளால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. பலன் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெறக்கூடியதாக தான் இருக்கும். நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள் கூட நன்மையாக உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பை புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. முக்கிய முடிவுகள் எல்லாம் சிந்தித்து ஆலோசனை பண்ணி எடுப்பீங்க. இதனால் கம்பெனிக்காக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு மாற்றம் ஏற்படும். முக்கிய முடிவுகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முடிவுகளாக எடுக்கும் பொழுது தீர்க்க தரிசிகளாக தெரிவிங்க. சரியாக எடுக்கிறீங்கப்பா, எல்லா முடிவும் கரெக்டாக இருக்குது, இவங்க கையில் கொடுத்தா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும் இல்லையா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதத்திலும் இதனால் வரைக்கும் அனுபவிச்சு வந்தீங்க இல்லையா, கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும், அதையெல்லாம் எப்படியெல்லாம் அனுபவித்து எதனால் வந்துச்சு, எப்படி சரி பண்ணணும்னு எண்ணங்கள்லாம் வந்துச்சு பாருங்கள். அந்த எண்ணங்கள் தான் இப்பொழுது உங்களுக்கு மேலோங்கி நின்று எல்லா விதத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ சிந்தித்து செயல்படுவீங்க. தெரியாமல் விட்டுட்டேங்க, இனிமே நான் விட மாட்டேன், எப்படி செஞ்சால் எது கிடைக்குன்ற எண்ணம் எனக்கு இருக்குதுங்க அப்படிங்கிற தெளிவோடு இனி நடக்கக்கூடிய காலங்களை சரியாக அமைச்சுக்குவீங்க. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்த பலருக்கு இப்பொழுது உங்களுக்கு உரிய வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. இப்போ யோசித்து முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு உரிய வேலை கிடைக்கும். இல்லைங்க வெளிநாடெல்லாம் வேணாங்க, வெளியூர் போனால் போதுங்க அப்படின்னா அதே மாதிரி தேடுங்க. உங்களுக்கு உரியதை எந்த இடத்துல சரியாக அமையும்னு பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு மாற்றம் தருங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறத விட, உறவுகளுடன் இருப்பதை விட நீங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குங்க. கவலை இல்லாமல் இருக்கலாம். முதல்ல கவலையிலிருந்து வெளியே வரணுனாலே சில விஷயங்களுக்கு புதிதாக நீங்கள் போகணும். புதிய முயற்சி, புதிய அனுபவம், புதிய ஆட்கள், புதிய வேலை, புதிய ஊருன்னு மாறும் பொழுது அந்த அட்மாஸ்பியர் உங்களுக்கு மாறுதல்களை மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். மனசுக்குள்ளே இது நாள் வரையும் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். ஒரு சிலதெல்லாம் விட்டு விலகுனா ரொம்ப நல்லா இருப்பீங்க. அது போல தான் இந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைப்பாக இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திருமண யோகத்தை கொடுக்குறாரு. திருமணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ பேச்சுவார்த்தை நடத்தலாம், இல்லைன்னா வந்து முடிவு கொடுக்கக்கூடிய இடமா இருக்கும், இல்லை டைம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நேரத்துக்குள்ளே திருமணமே செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. குரு உங்களுக்கு அந்த இடத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். திருமணத்தால் உங்களுக்கு புதிய உறவுகள், புதிய அமைப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆன்மீக வளர்ச்சி அதிகமாக இருக்கும். நிறைய ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது.
எல்லா விதத்திலும் மாறுதல் தாங்க. ஏன்னா குரு உங்களுக்கு நல்ல அமைப்பை இருக்கார். அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிந்தித்து செயல்படுத்தினால் அந்த தொழில் எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசித்தாலே உங்களுக்கு பல வகையில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு காலத்தில் இந்த காலத்தில் இது கிடைக்கும்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை போல் இந்த காலத்திற்கு குரு பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்குறார். சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் கொடுத்தாலும் சில உறவுகளால் சில சிக்கல்கள் வரக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் வருதோ அதே அளவுக்கு பொருளாதார சிக்கலையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக சுக்கிரன் இருக்கார். அது உறவுகள் மூலமாக நடக்கும். ஒன்று திருமணமாக இருக்கலாம். திருமணம்னா நீங்கள் வந்து பார்த்து நிச்சயம் பண்ணுறது ஒரு பிரச்சனை கிடையாது. காதலித்து திருமணம் பண்ணக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சில சில பிரச்சனைகள் இருக்கிறதா தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத பண விரயம் ஏற்படும், மன கஷ்டம் ஏற்படும், உறவுகளிடையே வந்து கசப்பு ஏற்படும். அந்த மாதிரியான அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து திருமணம் ஆனவர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உறவுகளால் சில சிக்கல்கள் ஏற்படும். இதை செய்யுங்க எனக்கு, அதை செய்யுங்க, இதை ஏன் எனக்கு செய்ய மாட்டேங்கிறீங்கிற மாதிரி உங்ககிட்ட கேள்வி கேட்டு உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. இதுவும் ஒரு பொருளாதாரம் உங்களுக்கு வந்து சில நேரங்களில் அது வந்து வீண் விரயமாக போகக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது, விரயமாக மாறுது. அதனால் சுக்கிரன் எந்த அளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரம் 1 ரூபா கொடுக்குறாருன்னா 3 ரூபா அளவுக்கு செலவு கொடுக்குறாரு. ஒரு பங்கு கிடைச்சா 2 பங்கு செலவு. அப்போ நீங்கள் ரொம்ப கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் சில இடங்களில் சில விஷயங்களை தவிர்ப்பதே நல்லது. எல்லாத்தையும் தலையில் இழுத்து போட்டுக்காதீங்க. சில இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்துட்டீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை பெருசாக இருக்காது. உறவுகள்கிட்டையா இருந்தாலும் சரி, பண விஷயமா இருந்தாலும் சரி, நிதானம் ரொம்ப முக்கியங்க. இந்த இடத்துல நீங்கள் நிதானத்தோடு பொறுமையோடு இருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையை நல்ல ஒரு தெளிவான அமைப்பு கொண்டு போகலாம். அதனால் புத்திசாலித்தனமாக யோசிங்க. ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை நம்ம எப்படி அணுகணுன்ற அணுகுமுறை இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் எந்த தொழில் முயற்சி பண்ணாலும் அது ஊக்கமாக இருக்கும் உங்களுக்கு. அதை செய்யலாமா, இதை செய்யலாமா, அதிலிருந்து இதை போடுவோமா, தொழிலின் மீது அதீத ஈடுபாடு வரக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் கொடுக்குறாருங்க. இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. ஆனால் உடம்பை மட்டும் பார்த்துக்கணும். உடம்புக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ஜுரம் வர மாதிரி, ஏதோ ஹீட்டாக இருக்க மாதிரியானது, கண் எரிச்சல், அதை மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குது. கண்ணுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் உஷ்ணத்தை ஏற்படுத்துகிறாரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தொழிலில் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும் பொழுது இதை மாதிரியான சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியாது. அதுக்கெல்லாம் ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவீங்க.
சரியாயிடும் அப்படின்ற எண்ணத்தோடு எல்லா விதத்தையும் நீங்கள் ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படுத்திக்குவீங்க. தொழிலும் நல்ல ஒரு மாற்றத்துக்கும் முன்னேற்றத்துக்கும் இருக்கும். அதே போல் தந்தை வழி உறவுகள் உங்களுடன் வந்து இணைந்து செயல்படக்கூடிய விதமாக இருக்குங்க. மகர ராசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரிவெல்லாம் இருந்திருக்கும், பேசாமல் கூட இருந்திருப்பாங்க. இல்லை போட்டி பொறாமை ஏதோ ஒன்று உங்களிடம் அவங்க காட்டினவங்க கூட இப்போ சாதாரணமாக கனிவாக வந்து பேசி எல்லா இடத்துலையும் ஒரு மாறுதல்களை தேடிக்குவாங்க. செவ்வாய் அப்படிதாங்க. ஒரு நேரம் சரியில்லைன்னா அது கொஞ்சம் பாடாப்படுத்தும். ஒரு நேரம் சரியாக இருந்தால் அதை மாதிரி தூக்கி கொடுக்கறதுக்கு ஆளே இல்லை. அந்த மாதிரி தான் செவ்வாய் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்கிறார். வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, அதெல்லாம் இப்போ உங்களுக்கு அனைத்து விதத்திலும் கைகூடக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. சனி பகவானை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தை ஒன்றாக இணைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பழைய மாதிரி மாறும் ஓரளவுக்கு. கொஞ்சம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஒரு ஒற்றுமை இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்ததோ அந்த மாதிரியான நம்பிக்கையெல்லாம் கொடுக்குறாரு. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, உறவுகள் ஒரே மாதிரி இருக்காது. ஏற்கனவே நிறைய அனுபவம் இருக்குது. அப்போ நம்ம வந்து பழகும் விதத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். சனி பகவான் ஒரு அளவுக்கு உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தினாலும் அது நிலையாக இருக்குமானா தெரியல. ஏன்னா மற்ற கிரகங்கள் மாறும்பொழுது அப்படியே டக்குன்னு எல்லா பிரச்சனையும் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்கறத விட்டுட்டு எதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், எதை நம்ம அணுகணும், எதை நம்ம சேர்த்துக்கணும், எது வேணாங்கிற முடிவெல்லாம் தெளிவாயிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிதானமாக செயல்படும் பொழுது எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கும். உறவுகளிடையே அடிக்கடிக்கு தொல்லை வராது. நிறைய உறவுகள் பிறரை பிரச்சனை கொடுக்கறது, பிறர் மேலே போட்டி போடுறது, அது மாதிரி தான் இன்ன வரைக்கும் இருக்குது. ஒருத்தவங்க வாழ்ந்தால் தாங்கி கொள்ளக்கூடிய தன்மை இல்லை. அது மனதை வந்து அவங்களுக்கு உறுத்த ஆரம்பிச்சிருது. அதனால் இருக்க நமக்கு அந்த வைப்பு வரும்பொழுது நமக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் யார் எப்படின்னு பாருங்கள். சில ரகசியங்களை கடைபிடிப்பது ரொம்ப விசேஷங்க, ரொம்ப விசேஷம். வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாம் சொல்லக்கூடாது. எந்த இடத்துலேருந்து பொருளாதாரம் இருக்குன்னு சொல்லக்கூடாது. எந்த இடத்துக்கு வேலையில் எந்த மாதிரியான அமைப்பு இருக்குது எதுவும் சொல்லக்கூடாது. நீங்கள் முடிஞ்சால் சொல்லுங்கள், நான் கஷ்டத்தில் தான் இருக்கேன்னு கூட சொல்லி பாருங்கள். அது வேணால் கொஞ்சம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணும். ஆனால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலே பொறாமை வந்துடும். அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அது. ரொம்ப எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி, அவங்க கண்ணியமாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட பேசுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ நம்ம அதை தேட முடியலைங்க. இப்போல்லாம் முத மாதிரி கிடையாது. மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசும்பொழுது நமக்கு வந்து யார் எப்படின்னு தெரியாது. ஆனால் நாம் உஷாராக இருந்துக்கிறது நல்லது. எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லாதீங்க. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க.
கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி கேட்கும் பொழுது அது வரக்கூடிய வார்த்தைகள்லாம் வேறு விதமாக இருக்கும். வாங்கிட்டீங்கனாலும் திருப்பி உங்களை வந்து வேறு விதமாக பேசக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அந்த இடத்துலையும் மிக கவனமாக இருக்கணும். எல்லாம் வந்து ஒரு சுற்றி வட்டமாக தான் இருக்குது. அதில் நாம் சரியாக எந்த இடத்துல நிற்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்து நிதானமாக இருந்தால் இந்த காலகட்டம் சனி பகவான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைலாம் இல்லைங்க, நல்ல அமைப்பில் தான் இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பழைய கடன் எல்லாம் குறையக்கூடிய பாக்கியத்தை ராகு கொடுக்குறார். ஏற்கனவே கடன் எக்கச்சக்கமாக இருக்குங்க, எப்படி அதை சரி பண்ண போகிறேனே தெரியலன்றவங்களுக்கு இப்போ அதை வந்து எளிமையாக அது படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். ஏதாவது உடம்புக்கு பிரச்சனை இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ ஒரு மாறுதல் இருக்குது. இருந்தாலும் சரியாக முறையாக மருத்துவரை அணுகுவது ரொம்ப நல்லதுங்க. எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும்னு அலட்சியப்படுத்தாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். மன அழுத்தத்தை யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். ஏதாவது பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே போல் உறவுகள் உங்களுக்கிட்ட வந்து வீண் விவாதங்களை ஏற்படுத்துவாங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெருக்கடியை கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது குடும்பத்துக்குள்ளேயும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியே இருந்தால் வரணும்னு கிடையாது. உள்ளே இருக்கக்கூடிய குடும்பத்து உறவினர்களாலே உறுப்பினர்களாலேயே நமக்கு வந்து அழுத்தம் அதிகமாக இருக்கும். இதை செய்யணும் அதை செய்யணும் அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது மன உளைச்சல் ஏற்படும். இதிலிருந்து வெளியே வரணும்னா விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து கேது சரியில்லைன்னா உடனடியாக விநாயகர் வழிபாடை பண்ணுங்க. ஓரளவுக்கு நிதானமாக வந்து பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு வந்துடும். இல்லைன்னா மன உளைச்சலோடையே நீங்கள் காலத்தை கடத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் எந்த வேலை செய்தாலும் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் ஆரம்பிங்க. அன்றைய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாக இறைவன் கொடுப்பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உறவுகள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா அந்த இடத்துல சரியான அமைப்பு இருக்கா, நம்மளுக்கு உரியவங்களான்னு பார்த்துக்கோங்க. இதையெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதகம் ஏற்படாது. சில நேரங்களில் கோபப்படுவதை தவிர்த்தாலே உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் தீந்துருங்க. உடல் அமைப்பெல்லாம் பார்த்துக்கணும். டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி பார்த்துட்டு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா அது உடல் உபாதை ஏற்படுத்தும். அதனால் டென்ஷனை குறைங்க, உடம்பை பார்த்துக்கோங்க. எல்லாம் இறைவன் செயல் நினைங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு இறைவனோட துணை இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.